அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாறாம் திகதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளிலும் மிக முக்கியமான ஒரு செய்தியோடு தகவலோடு நாங்கள் உங்களை சந்திப்பதற்காக வந்திருக்கிறோம். அந்த செய்தியை பார்க்கறதுக்கு முன்னால மறக்காம என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போதுதான் எதிர்வரும் நாட்கள்ல நாங்கள் தரக்கூடிய அனைத்து செய்திகளையும் தகவல்களையும் உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொண்டு பயன்பெறக்கூடியதாக இருக்கும். என்னுடைய யூடியூப் சேனலோட பெயரை வந்து நான் ஸ்க்ரீன்ல பதிவிட்டிருக்கிறேன், Rj Rameez Report. இந்த யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இனி நாங்க விஷயத்துக்கு வருவோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை நாங்கள் எடுத்துக்கொண்டால், நாங்கள் கடந்து வந்த ஒரு சில நாட்கள் அல்லது பதினைந்து நாட்கள் எடுத்துக்கொண்டால் நிறைய நல்ல செய்திகளை, பாசிட்டிவான செய்திகளை உங்களுக்கு தரக்கூடியதாக இருந்தது. அதுல மிக முக்கியமானதுதான், அதாவது யாருக்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் திகதியோடு அஸ்வசும கொடுப்பனவுகள் இடைநிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கப்பட்டிருந்ததோ அவர்களுக்கெல்லாம் ஜூன் மாதம் முப்பத்தோராம் திகதி வரைக்கும் அந்த கொடுப்பனவு நீடிக்கப்படும். இன்னும் ஒரு சாராருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் அந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்ற செய்தியை நாங்கள் உங்களுக்கு தந்திருந்தோம். இது போக தித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கான கொடுப்பனவுகள் குறித்து நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்டது போலவே, வாக்களித்தது போலவே இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்குவதற்கான திட்டத்தை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்ட மாணவர்களுக்கு இரண்டாம் கட்டமாக மீண்டும் பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படவிருக்கிறது. இதற்கான நிதியை ஜனாதிபதி நிதியத்திலிருந்து மாவட்ட செயலகங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. பாடசாலைகள் ஆரம்பித்தவுடன் அந்த பணமும் மாணவர்களுடைய கைகளில் வந்து கிடைக்க இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் பாடசாலை மாணவர்களுக்கான பாட புத்தகங்கள் அல்லது உபகரணங்களை, பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கான கொடுப்பனவு வழங்கப்பட்டிருந்தது. பாதணிகளை பெற்றுக்கொள்வதற்கான கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டிருந்தது. இலவச புத்தகங்கள் வந்து விநியோகிக்கப்பட்டிருந்தது. பாடசாலை சீருடை இந்த பத்தொன்பதாம் திகதி அளவில் வலய கல்வி காரியாலயங்களுக்கு அனுப்பப்பட்டு அதற்கு பிறகு பாடசாலை ஆரம்பித்த முதல் வாரத்தில் வந்து மாணவர்களுடைய கைகளில் இலவச சீருடைகளை வழங்குவதற்கான திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவ்வாறு பல ஆரோக்கியமான விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னர் இறக்குமதி செய்யப்பட்ட பால்மாவின் விலையும் கூட கணிசமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல நல்ல விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் இன்னும் ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது. அதாவது இந்த வருடத்தின் முதல் காலாண்டுக்கான மின்சார கட்டணங்களில் எந்த ஒரு மாற்றங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு வந்து அறிவித்திருக்கிறது. இது சம்பந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே ஏதாவது ஒரு பொருள் அல்லது சேவையின் விலைகளை நாங்கள் அதிகரிக்கும் போது நிச்சயமாக இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் போது இது கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறது. மின்சார சபை ஒவ்வொரு காலாண்டிலும் தன்னுடைய செலவுகளை ஈடு செய்து கொள்ளும் நோக்கில், அதே போல லாபத்தை அதிகரித்துக் கொள்ளும் நோக்கில் இவ்வாறு யோசனைகளை முன்வைத்து ஒவ்வொரு காலாண்டிலும் தன்னுடைய மின்சார கட்டணங்களை அதிகரிக்கும் திட்டம் வந்து அண்மை காலமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே ஜனவரி மாதத்திலிருந்து மின்சார கட்டணங்களை அதிகரிப்பதற்கான யோசனைகளை முன்வைக்குமாறு இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு கடந்த அக்டோபர் மாதம் இலங்கை மின்சார சபைக்கு உத்தியோகபூர்வமாக ஒரு கடிதம் அனுப்பி வைத்திருந்தது. அந்த கடிதத்துல வந்து நவம்பர் மாதம் பதினான்காம் திகதிக்கு முன்னர் உங்களுடைய யோசனைகள் முன்மொழிவுகளை வந்து முன்வைங்க, அதை நாங்கள் ஆராய்ந்து பார்த்துவிட்டு மக்களோடு கலந்து ஆலோசித்து விட்டு அதற்கான மக்கள் கூட்டங்களை ஏற்பாடு செய்துவிட்டு இறுதி தீர்மானங்களை உங்களுக்கு அறிவிப்போம் என்று குறிப்பிட்டிருந்தது. ஆனால் இலங்கை மின்சார சபை குறித்த திகதிக்குள் தன்னுடைய யோசனைகளை முன்மொழிவுகளை வந்து முன்வைக்க தவறி இருந்தது. குறிப்பாக டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி, கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி தான் மின்சார சபை தன்னுடைய யோசனைகளை வந்து பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவுக்கு முன்வைத்திருந்தது. இந்த யோசனைகளை ஆராய்ந்து பார்த்த இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு அதில் பல குறைபாடுகள், குளறுபடிகள், அதே போல ஏற்றுக்கொள்ள முடியாத சில கட்டண திருத்தங்கள் இருப்பதாக குறிப்பிட்டு அதனை மறுத்திருந்தது. மறுத்து மீண்டும் ஒருமுறை ஒரு கடிதத்தை ஜனவரி மாதம் ஐந்தாம் திகதி மின்சார சபைக்கு அனுப்பி வைத்திருந்தது. இதிலே ஜனவரி மாதம் எட்டாம் திகதிக்கு முன்னர் இந்த பிழைகளை குறைபாடுகளை சரி செய்து மீண்டும் உங்களுடைய முன்மொழிவுகளை யோசனைகளை எங்களுக்கு சமர்ப்பியுங்கள், சமர்ப்பித்தால் நாங்கள் அவற்றை ஆராய்ந்து பார்த்துவிட்டு அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என்று குறிப்பிட்டிருந்தது. இருந்தாலும் மின்சார சபை மீண்டும் ஒரு கடிதத்தை அனுப்பி பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவுக்கு அறிவித்திருந்தது. குறுகிய காலத்துக்குள் அந்த திருத்தங்களை மேற்கொள்ள முடியாது, எனவே எங்களுக்கு இன்னும் கால அவகாசம் வேண்டும் என்று கோரியிருந்ததாம். அதன் அடிப்படையில் இன்று வரைக்கும் மின்சார சபை தன்னுடைய கட்டண திருத்தங்கள் குறித்த யோசனைகளை வந்து பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவுக்கு இதுவரைக்கும் அனுப்பி வைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இதன் காரணமாக முதல் காலாண்டுக்குள் இந்த கட்டணங்களை சீர்திருத்தி அல்லது அவற்றுக்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு கால அவகாசம் போதாது என்பதை இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு வந்து அறிவித்திருக்கிறது. குறிப்பாக இவ்வாறான யோசனைகளை மின்சார சபை அனுப்பிய பிறகு அது குறித்து கலந்தாலோசித்து அதற்கு பிறகு ஒவ்வொரு மாவட்டத்திலும் பொதுமக்களுடன் அல்லது நுகர்வோர்களுடன் கூட்டங்களை ஏற்பாடு செய்து மதிப்பாய்வு செய்யும் மதிப்பாய்வு செய்து அவர்களுடைய கருத்துக்கள் விமர்சனங்களையும் கேட்டறிந்து அதற்கு பிறகுதான் இறுதி தீர்மானத்திற்கு இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு வரும். ஆனால் இந்த அனைத்து விடயங்களையும் செய்வதற்கு இப்போது கால அவகாசம் போதாது. இந்த குறுகிய காலத்துக்குள் இவற்றை நாங்கள் முன்னெடுத்து பிப்ரவரி மாதம் அளவில் கட்டணத்தை சீர்திருத்தினாலும் குறுகிய ஒரு சில மாதங்களுக்கு அல்லது இரண்டு மாதங்களுக்கு மின் கட்டணத்தை மிகவும் அதிகமான அளவு கூட்ட வேண்டிய அல்லது அதிகரிக்க வேண்டிய ஒரு நிலை வரும். இதனால் நுகர்வோர் பாதிக்கப்படுவார்கள், நாட்டின் பொருளாதாரம் பாதிக்கப்படும் என்ற காரணங்களை காட்டி இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு இந்த முதலாம் காலாண்டுக்கான மின்சார கட்டணங்களை திருத்தாமல் இருப்பதற்கு அல்லது அதிகரிக்காமல் இருப்பதற்கு தீர்மானித்திருக்கிறதாம். எனவே இந்த முதல் மூன்று மாதங்களுக்கான மின் கட்டணங்களில் எந்த ஒரு மாற்றமும் இடம்பெறாது என்பதை இப்போது இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. இருந்த போதும் இரண்டாவது காலாண்டுக்கான கட்டண திருத்தங்களை முன்மொழிவுகளை முன்வைக்குமாறு மின்சார சபைக்கு பொது பயன்பாட்டு ஆணைக்குழு மீண்டும் ஒரு முறை ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறது. இந்த கடிதத்தில் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் திகதிக்கு முன்னர் உங்களுடைய யோசனைகளை, முன்மொழிவுகளை நீங்கள் எங்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்றுதான் மின்சார சபைக்கு பொது பயன்பாட்டு ஆணைக்குழு கட்டளையிட்டிருக்கிறதாம் அல்லது கடிதத்தின் மூலம் கோரிக்கையிட்டிருக்கிறதாம். இதற்குள் இந்த திருத்தங்களை மின்சார சபை முன்வைக்கும் பட்சத்தில் இரண்டாம் காலாண்டில் அல்லது மூன்றாம் மாதத்திலிருந்து ஆறாம் மாதம் வரைக்குமான காலப்பகுதிக்குள் எங்களுடைய மின் கட்டணத்தில் ஒரு சில திருத்தங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. முதல் காலாண்டில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படாததன் காரணமாக இரண்டாம் காலாண்டில் சில வேளைகளில் மின் கட்டணம் நாங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அல்லது மின்சார சபை இந்த காலப்பகுதிக்குள் நிறைய மழை வீழ்ச்சி கிடைத்திருக்கிறது, இதன் காரணமாக தங்களுடைய உற்பத்தி செலவுகள் குறைந்திருக்கிறது. இப்போது நாங்கள் சரியான ஒரு யோசனையை முன்வைத்தால் அது எங்களுக்கு பாதகமாக அமையும், மின் கட்டணங்களை நாங்கள் குறைக்க வேண்டி ஏற்படும் என்பதற்காக ஒரு உத்தியை இந்த இடத்தில் கையாண்டதா என்பது நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. இப்படி ஏதாவது ஒரு ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி இந்த மூன்று மாசங்களுக்கு இருந்த, அதாவது குறைப்பதை விட இருந்த விலையிலேயே மின்சார சபை தங்களுடைய சேவைகளை வழங்குவது தங்களுக்கு லாபகரமானது என்று நினைத்து இப்படி செய்தது தெரியாது. இருந்தாலும் முதல் மூன்று மாதங்களுக்கான மின் கட்டணங்களில் எந்த மாற்றமும் இல்லை. இரண்டாம் காலாண்டுக்கான யோசனைகள் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் திகதிக்கு முன்னர் முன்வைக்கப்படவிருக்கிறது. முன்வைத்த பிறகு மின்கட்டணம் அதிகரிக்கப்படுமா அல்லது குறைக்கப்படுமா அல்லது இதே விலையில் நீடிக்குமா என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது குறித்த புதிய செய்திகள் கிடைத்தவுடன் நாங்கள் அவற்றையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறோம் அப்படின்றதை ஞாபகப்படுத்திக் கொள்வதோடு என்னுடைய யூடியூப் சேனலோட பெயரை நான் ஸ்கிரீன்ல போட்டிருக்கிறேன், பதிவிட்டிருக்கிறேன். மறக்காம என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போது இது போல உங்களுக்கு பயனுள்ள உங்களுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நிறைய செய்திகள், தகவல்களை வந்து நாங்கள் அன்றாடம் உங்களுக்கு தர காத்திருக்கிறோம். மீண்டும் ஒரு வீடியோவோடாக சந்திப்போம். அது வரைக்கும் வணக்கம்.